என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, நாளை கோயம்புத்தூரில் தேவேந்திரர் இலக்கிய மன்றம் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துகிறதா இருக்காங்க. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பெரும் திரளாக நம்ம தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் கலந்துக்கணும் அப்படின்னு தான் இந்த காணொலி. இந்த ஆர்ப்பாட்டம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சிலுவை சங்கம் சாலையில் தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இதில் பெருந்திரளாக வந்து கலந்துக்கணும். இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு முன்னாடி தேவேந்திர இலக்கிய மன்றத்தை சார்ந்தவர்கள் எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் முன்னெடுக்கிற எடுத்திருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். அதாவது கோயம்புத்தூர் பகுதியில் தான் தேவேந்திர இலக்கிய மன்றம் வந்து இயங்கிக்கிட்டு வருது. இதில் இருக்கக்கூடியவங்க அனைவருமே நல்லா படித்து அறிவு சார்ந்தவங்க தான் இதில் எல்லாருமே பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம் மக்கள் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த மக்கள், ஏழ்மையாக இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அதே போல் கல்வியில் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய நம்ம மாணவ மாணவிகளை கையில் எடுத்து அவங்கள படிக்க வைக்கிற வேலையை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதே போல் அப்பா அம்மாவை இழந்த குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து உதவி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது வந்து ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாகவும் வந்து ஆக்கப்பூர்வமான விஷயத்தெல்லாம் முன்னெடுத்துட்டு வராங்க. அது போகத்துக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே தேவேந்திர இலக்கிய மன்றத்தை சார்ந்தவங்களை தான் வந்து சாரும். ஏன்னா இதை வழிநடத்தக்கூடிய அப்பா காசிமைந்தன் அவங்கள தான் நிறையா வந்து சொல்லணும். நிறைய ஆக்கப்பூர்வமாக இப்போ நான் போகும்போது வந்து இந்த மீடியா வந்து எந்த அளவுக்குலாம் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணலாம், நிறைய ஐடியா வந்து கொடுப்பாங்க அப்பா. அந்த அப்பா ஒரே முறை நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்களோட அலுவலகத்தில் வந்து சந்தித்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருந்தது. நம்ம சேனல் வந்து பழைய சேனல் வந்து டைம் இருக்கும்போது, தம்பி நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வாங்க, இதை சரி செஞ்சு நம்ம பண்ணிடுவோம், ஒன்றும் இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்பாவை அதுக்கப்புறம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக நம்ம அந்த பதினாறாம் தேதி கருத்தரங்கம் நான் வச்சிருக்கேன், அந்த தேவேந்திர வாசமும் பட்டியலேருந்து வெளியே போகிறது வந்து வளர்ச்சியாக வீழ்ச்சியா அப்படின்னு ஒரு கருத்தரங்கம் வச்சிருக்கனால என்னால் வந்து அங்கே கலந்துக்க முடியல. ரொம்ப நான் வந்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து நான் வந்து மிஸ் பண்ணுறேன். அப்படி இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயத்தை முன்னெடுக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர இலக்கிய மன்றம். சரிங்களா? ஒவ்வொரு ஆளையும் வந்து இண்டிவிஜுவலாக, அதாவது அங்கே இருக்கக்கூடியவங்களை தனிப்பட்ட முறையில் சொல்லி இதை வந்து இப்படி தான் செயல்படுத்தணும், இதை வந்து ஆக்கப்பூர்வமாக அடுத்து வந்து மக்கள்கிட்ட இதை கொண்டு போகணும் அப்படின்னு தான் முன்னெடுத்துகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த பட்டியல் வெளியிட்ட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை அறிவிச்சுட்டு பேசாமல் போயிடுவாங்க. கிராமப்புறங்களில் பெரும்பான்மை வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும்னு கிடையாது. ஆனால் தேவேந்திர இலக்கிய மன்றத்தை சார்ந்தவர்கள், அது மாணவர்களாக இருக்கட்டும், அதை சார்ந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், எப்படின்னா ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்கன்னா ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி அந்த பகுதி சுற்று வட்டார பகுதியிலலாம் வந்து துண்டுச்சீட்டு பிரச்சாரம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலே அந்த ஃபோட்டோலாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து அந்த ஃபோட்டோலாம் நான் கடைசியில் வந்து போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஏன் நிறையா ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் ஓரளவு மட்டும் நான் அதில் வந்து போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் அக்காலாம் வந்து நைட்டில் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி ஃபோட்டோலாம் நம்ம போட முடியாது. நிறைய ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையிலே அதை பார்க்கும்போது மெய் சிலிர்த்தது. பரவாயில்லையே, ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை வந்து தேவேந்திர இலக்கிய மன்றம் முன்னெடுக்கிறாங்களே, மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு இவ்வளவு தூரம் ஏற்படுத்துறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஏன் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து பட்டியலேருந்து வெளியே போகிறோம் அப்படின்னு பகுதி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. உண்மையிலே அதை பார்க்கும்போது நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்களே, நல்ல அதாவது மக்கள்கிட்ட எளிய மக்களுக்கும் புரிய விதமாக வந்து அந்த காணொலி வந்து இருந்தது. ஏன்னா அப்பாட்ட அனுமதி கேட்டால் நம்ம அதை போடலாம் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்தடுத்த நிகழ்வு வரனால அந்த காணொலி வந்து நான் பதிவு செய்ய முடியல. அது போத்துக்க நிறைய பேர் இன்றைக்கி பட்டியல் வெளியிட்ட வந்து சும்மா அரங்கத்தில் ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அதுக்கப்புறம் ஒரு பொதுவெளியில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், அப்புறம் ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துகிறோம், நம்ம கடந்து போகிறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லி பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஏ கே விஜயன் அவர்களை வந்து சந்தித்து அவங்கள்ட்ட வந்து இந்த கோரிக்கை பற்றி பேசணும் மட்டும் இல்லாமல், நாங்கள் ஒரு விழா நடத்துகிறோம், நீங்கள் இந்த விழாவில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு கூட்டு வந்து அந்த விழாவில் கலந்துக்கிற வச்சு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஏன் நாங்கள் பட்டியலேருந்து வெளியே போகிறோம் அப்படின்னு ஒரு படம், அதாவது வந்து ஒரு குறும்படமாக கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நிமிஷமோ இருபத்தி ரெண்டு நிமிஷங்களோ அந்த குறும்படத்தை போட்டு காமிச்சு இதை நீங்கள் தமிழக முதல்வரோட பார்வைக்கு வந்து நீங்கள் கொண்டு போகணும், நாங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்குறோம், எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால் நீங்கள் டெல்லியில் டெல்லியோட பிரதிநிதியாக வந்து நீங்கள் இருக்கிறீங்க அந்த கட்சியிலேருந்து, அதனால் நீங்கள் இந்த மக்களோட கோரிக்கை வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு டெல்லி பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அண்ணன் ஏ கே விஜயன் அவர்களை அழைத்து வந்து அவங்கள்ட்ட இந்த மனுவை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் தமிழக முதல்வரோட பார்வைக்கு கொண்டு போகணும், இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை வந்து கிடப்பிலேயே போட்டு வச்சுருக்காங்க, இந்த பட்டியல் வெளியிட்ட கோப்பை வந்து பரிந்துரை செய்யணும் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பு எடுத்து அடுத்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களை அவங்க தொடர்ந்து தேவேந்திர இலக்கிய மன்றத்தை அதை சார்ந்தவங்க வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை வழிநடத்தக்கூடியவர் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா காசிவேந்தன் அவங்க தான். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஆக்கப்பூர்வமான விஷயத்தை அவங்க வந்து தொலைநோக்கு பார்வையை யோசிச்சு இந்த இதுதான் சரியாக இருக்கும், இப்படி தான் வந்து நம்ம முன்னெடுத்தால் தான் நம்ம இந்த கோரிக்கை வென்றெடுக்க முடியும் அப்படின்னு தொடர்ந்து இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கோரிக்கையை முன்னெடுக்கக்கூடிய தேவேந்திர இலக்கிய மன்றத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் அதோட பொறுப்பாளர்களுக்கும் அந்த வழிநடத்தக்கூடிய அப்பா காசிவேந்தன் அவர்களுக்கும் நம்ம வலு சேர்க்கும் விதமாக நாளையில், அதாவது கோயம்புத்தூரில் செஞ்சிலுவை சங்கம் சாலையில் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை அனைத்து மக்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து சமூகங்களுக்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக பெருந்திரளாக இந்த பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றி பெற வைப்பது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. என்னால் வர முடியாத ஒரு சூழ்நிலை ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அதனால் வந்து மேக்சிமம் இந்த திருப்பூர், கோயம்புத்தூர், அவினாசி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருந்திரளாக இருக்கக்கூடிய நம்ம மக்கள் என்ன இந்த காணொலி நம்மளோட மூவேந்தர் மீடியா நிறைய பேர் வந்து வாட்ச் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருமே தம்பியே உங்களுடைய பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா இது நமக்கான உரிமை போராட்டம். உரிமை போராட்டத்தில் ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம கருத்து எழுதுறதோ கருத்து பேசுறதுங்கிறத விட ஆக்கப்பூர்வமான இடத்துல அந்த இடத்துல நின்று பேசினா சரியாக இருக்கும் அப்படின்றது தம்பியோட கருத்து. ஸோ அதனால் இந்த நிகழ்வில் அனைத்து என் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த உறவுகளும் தவறாமல் நாளை நடைபெற இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் செஞ்சிலுவை சங்கம் சாலையில் நடக்கக்கூடிய இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு தற்போது அந்த பகுதியில் எந்த அளவுக்கு களை வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஓரளவாக ஃபோட்டோ போடுறேன், பாருங்கள். நன்றி.